ஆயரும் மறைவல்லுனருமான புனித பீட்டர் கிறிசோலோகோஸினுடைய நினைவு நாளை கொண்டாட அன்னையாம் திரு அவை அன்போடு அழைத்து மகிழ்கிறது. ஏறக்குறைய 5ஆம் நூற்றாண்டிலே ஒரு இளைஞனாக இருந்தபோதே ஆயராக தன்னையே இறைவனின் பணிக்காக அர்ப்பணித்து இறை மக்களின் நல்வாழ்வுக்காகவும் திரு அவையினுடைய வளர்ச்சிக்காக ஒரு சிறந்த ஆயர் பணியாளராக இருந்து மறைவல்லுனராக போற்றுகின்ற அளவிற்கு திரு அவையினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர் இந்த பீட்டர் கிறிசோலோகோஸ். பொன்வாக்கு பீட்டர் என்று அழைக்கப்பட்ட இவருடைய நினைவு நாளை நாம் கொண்டாடுகின்ற போது நம்முடைய வார்த்தைகளால் இயேசுவினுடைய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் எடுத்து செல்ல அழைக்கப்படுகிறோம். இன்றைய நற்செய்தி வழியாக அந்த களைகளின் உவமையை ஆண்டவர் இயேசு அழகாக தம் சீடருக்கு வெளிப்படுத்துகிறார். இறைவன் திருமுன்பாக இறைவனுடைய அந்த பார்வையில் நாம் ஒவ்வொருவரும் குறையற்றவர்களாக அல்ல, நம்முடைய தீமைகளை அகற்றி நன்மை செய்யக்கூடிய நன்மக்களாக வாழ வரங்கள் வேண்டுவோம், மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, உம்முடைய பார்வையில் நாங்கள் விலையேற பெற்றவர்களாக தீமைகளை அகற்றி நன்மைகளை செய்யக்கூடிய நன்மக்களாக வாழ்ந்திட எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.